இன்னைக்கு நம்ம இந்த போர்டில் எழுதிருக்குன்னா வீடியோ எடுக்க போகிறோம். வாங்க வீடியோ எடுக்க போகலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் எழுதி முடிச்சிட்டோம். நாங்கள் கடகட எழுக்க முன்னே லெட்டர்ஸ் எடுத்தோம். அவன் அதுக்கப்புறம் அழிச்சிட்டு அழிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான் இதை முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் எல்லாமே முடிச்சிட்டேன். இங்க பாருங்க, எங்கள் தம்பி சூப்பராக எழுதுறான். நான் பார்க்காம இல்லை, எங்கள் தம்பி பார்க்காம எழுதுறான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் பார்க்காம எழுதுறான். நேற்று நாங்கள் ரெண்டு பேரும் இந்த இக்கு இக்கு நானா மட்டும்தான் இருந்தோம். பாருங்க, நான் நேற்று இது மட்டும்தான் இருந்தோம். இன்னைக்கு நாங்கள் இது இந்த மொத்தமே சேர்த்து எழுதிருக்கோம். இப்போ எங்கள் தம்பி சூப்பராக எழுதுறான். இப்போ நம்ம ஒரு வீடியோ எடுக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, தம்பிக்கு கிளாப் பண்ண போகிறோம். பாருங்க, சூப்பராக இருக்க பார்க்காம என்னைய மாதிரி. நான் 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 ஃபுல்லாகவே பார்க்காம இருந்தேன். அதே மாதிரி எங்கள் தம்பி ஃபுல்லாக பார்க்காம இருக்கான். ஸ்கூலில் நாங்கள் பாட்டு பாட்டு எழுதிட்டுக்குள்ள அதை நாங்கள் ஸ்கூலில் பாட்டு பாட்டு எழுதி நாங்கள் கவனிச்சு இருக்கோம். ஆனால் நாங்கள்லாம் பார்க்காம எழுதுவோம். ஃபஸ்ட்டு லெட்டர்ஸு அந்த போர்டு கழட்டி இங்கே போட்டு இங்கே போட்டு பார்த்து எழுதணும். அதுக்கப்புறம் எங்களுக்கெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. அதுக்கு லெட்டர்ஸ் மட்டும் பார்த்துருந்தான், நான் பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் லெட்டர்ஸு அப்போ லெட்டர்ஸ் இந்த எல்லாமே முடிச்ச உடனே அப்பா போர்டு எடுத்து அங்கே போட்டுட்டு இந்த என்ன பண்ணா, இங்கே பார்க்காம இல்லையா அப்படி சொன்னாங்க. சரி, நான் பார்க்காம இருக்கிறேன் அப்படின்றது சொன்னான். இப்போ நம்ம லெட்டர்ஸ்க்கு இந்த ஸ்டார் போட போகிறோம். கத்தணும் கத்தணும். இப்போ பாருங்க, தப்பா இல்லையா நீ? இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மொத்தமே நாங்கள் இல்லை லெட்டர்ஸ்லாம் பார்க்காம இந்த மொத்தமே நானும் இது ஃபுல்லாகவே முடிச்சிட்டேன். ஆனால் நான் ஃபுல்லாக பார்க்காம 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 1 2 3 4 5 6 6 6 பார்க்காம இருந்தோம். எங்கள் தம்பி அப்படின்னா இருக்கிறான். இப்போ பாருங்க, எங்கள் தம்பி அதே மாதிரி சூப்பரில் இருக்கிறான்.
இது என்ன தெரியுமா? சர்க்கிள் போடணும். இப்போ எங்க தம்பி நல்லா இந்த கியூட்டாக இருக்கிறான். இப்போ பாருங்க, எங்க தம்பி எழுதி முடிச்சுட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாட்டா, பாய் பாய்.